தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் மூன்று ஆகமச் சிறப்பு பாடல் அறுபத்தி ஆறு. அவிழ்கின்றவாறும் அது கட்டுமாறும் சிமிழ்தலைப் பட்டு உயிர் போகின்றவாறும் தமிழ் சொல் வடசொல் எனும் இவ்விரண்டும் உணர்த்தும் அவனை உணரலுமாமே. விளக்கம்: மும்மலங்கள் உயிர்களை விட்டு விலகுகின்ற முறையையும், மும்மலங்கள் உயிர்களைக் கட்டி போடும் முறையையும், பந்த பாசத்தால் பிறந்த இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து போகும் முறையையும் இன்னும் பலவற்றை ஆகமங்கள் கூறுகின்றன. தமிழ் மொழி, சம்ஸ்கிருத மொழி ஆகிய இரண்டு மொழியிலும் ஆகமங்கள் கூறி உணர்த்தும் ஒரே உண்மை இறைவன் வழங்கிய ஆகமங்களை அவன் அருளாலேயே ஞானம் பெற்று உணர வேண்டும். திருச்சிற்றம்பலம்.